அந்த சுவாமி ஐயப்பன் கோவிலுக்கு இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்றோம். அது வந்து ஐயா வந்து பிரம்மஸ்ரீ சதானந்தன் போட்டி அவங்க வந்து கேரளால இருந்து வந்து பண்றாங்க. வந்து அவருடைய குழுவினர்கள் இருக்காங்க. அவர் வந்து இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு சொல்லுவார்.
வணக்கம். கேரளால சபரிமலை கோயில்ல எப்படி பூஜைகள் தாந்திரிக முறையில பண்ணுவாங்களோ அந்த பத்ததி பிரகாரம் தான் நாங்கள் இந்த கோவில்ல கும்பாபிஷேகத்துக்கு பூஜை பண்ணி வந்தோம். இன்னைக்கு நாள் நாள்ல முதல் நாள் வந்து ராசாவத்தோடு சுத்தி கிரியை நடந்தது. ரெண்டாவது நாள் வந்து தேவசாந்தி ஹோமம், பிராயசித்த கலசங்கள், பின்ன பிம்ப சுத்தி கலசம், பிம்ப ஆராதனை எல்லாம் நடந்தது. மூணாவது நாள் இந்த சையா பூஜை சொல்லுவாங்க. இந்த பிரதிஷ்டைக்கு அந்த பிம்பத்துல எல்லா தேவ சைதன்யங்களும் வந்து சேரத்துக்கு கூடினா அந்த பிரக்கிரையான செய்யா பூஜை, அதிவாச ஹோமம், சிரஸ்தத்த ஹோமம், நவசக்தி ஹோமம் இந்த மாதிரி பண்ணி பிரம்மகலச பூஜை, கும்பேச கலச பூஜை எல்லாம் பண்ணி இப்போ கலசாதிவாசம் பண்ணி வச்சிருக்கு. முகூர்த்தமான இந்த 10:30லேருந்து 12க்குள்ளால அந்த சுப முகூர்த்தத்துல சாமியை நாங்க ஐயப்பன் முதல்ல ஐயப்பனை ஸ்ரீகோவில்ல எழுந்தருளிச்சு அந்த பிரதிஷ்டை பண்ணி கும்பேஷ அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டா கலசம் பண்ணி நியாசங்கள் பண்ணி தீபாராதனை எல்லாம் பண்ணிட்டு மேல கும்பாபிஷேகத்துக்கு முகூர்த்த டைம்ல கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதோடு கூட இந்த கும்பாபிஷேகங்களை போதுன்னா அந்த 4 நாள் உற்சவங்கள் முடிவடைகிறது. சுபம். எல்லா பேருக்கும் நன்றி, நமஸ்காரம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த சுவாமி ஐயப்பன் கோயிலோட கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பாவுக்கு தெரியும் உங்களுக்கு, லட்சிய நடிகர். அவர் வந்து பகுத்தறிவாதி. அவர் சாமி படம் நடிச்சதில்லை, புராண படம் டைரக்ட் பண்ணதில்லை. அதனால லட்சிய நடிகர் பேர் வந்தது. இதுல ஆச்சரியமான விஷயம்னா, எங்க அம்மா வந்து நேர் ஆப்போசிட், ரொம்ப பக்தி, ஆரம்பத்துல இருந்தே பக்தி. அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்கு, என்னன்னா தன்னுடைய விஷயத்த மற்றவங்ககிட்ட புகுத்த மாட்டாரு. அதே மாதிரி அம்மா வந்து அவங்களை ஃபோர்ஸ் பண்ணதும் இல்லை. இப்படியே அவங்க காலங்கள் போயிட்டு இருக்கிற காலத்துல நாங்க வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட சரியில சொல்றேனே, 68ல முத முத நாங்க எல்லாரும் சபரிமலைக்கு போனோம். இவங்க எல்லாரும் மாலை போட்டாங்க. நான் வந்து யூகேஜி படிக்கிறேன். கட்டு கட்டிட்டாங்க, கார்ல ஏறியாச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரே போகணும் போகணும்னு பிடிவாதம் பிடிச்சேன். அம்மா விடலை. அப்போ ஒரு அம்மா வந்தது, ஒரு வயசான கிழவி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, இந்த ருத்ராட்ச மாதிரி போட்டிருந்தது, அதை தூக்கி நான் போட்டேன். அம்மா யோசிக்கவே இல்லை, எப்படி போவாங்க, ஒரு காரு எங்க இருக்கு, இப்பதான் கூகுள் மேப் வச்சுட்டு போயிடுறோம் நம்ம, எதுவுமே யோசிக்காம போயிட்டு ஐயப்பன் பார்த்து வாருண்டா. அன்றிலிருந்து 32 ஆண்டுகள், அதாவது எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் 3 வருஷம் போனோம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க, 72ல நாங்க தேட்டர் கட்டினோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரூம் மாதிரி வச்சிருந்தாங்க. ஐயப்பா பக்தரெல்லாம் கூடின உடனே இந்த கோயிலை கொஞ்சம் பெருசா கட்டணையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்க இடம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் அப்பாட்ட போய் நான் யோசனை கேட்டோம். அப்பா அப்படியே யோசிச்சார், ஆமா இல்ல சரி ரைட், உங்க பொண்ணு அங்க ஒரு 3 கிரவுண்டு ஃப்ரண்ட்ல கட்டு, என் பேர்ல தான் இருக்கு, நான் தரேன் போகணும். கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கட்டி கிட்டி எல்லாம் முடிஞ்ச உடனே 88ல கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அப்பாட்ட போய் சொன்னோம், நீங்க பண்ணுங்கய்யா, பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டாரு. கும்பாபிஷேகம் பண்றதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம், கிருபானந்தவர் போய் பார்த்தோம்.
அங்க இதுல நார்த் மெட்ராஸ்ல. எங்க இருந்து வரீங்க? இல்லைங்க, நான் லட்சம் அடி. ஆமா, லட்சம் அடி கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இல்லைங்க, நான் சரித்திரம். ஓ, இவ்வளவு சரித்திரம் இருக்கா, அப்ப நான் கண்டிப்பா வருவேன்ட்டார். வந்துட்டாரு. சரி, இயேசுதாசை போய் கேட்பாங்க, உறுதியா வரேன்ட்டாரு. இதெல்லாம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க. வீரமணி பாடர்கிட்ட போனோம், அவரும் வந்துட்டாரு. அப்ப தியேட்டர் நல்லா ஓடிட்டு இருந்த சமயம் அன்னைக்கு 2 நாள் தியேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய இதுவும் நடந்து கடைசி எடுத்த கும்பாபிஷேகம் நடந்தது 88ல. முடிஞ்சு எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தது, பிரமாதமா போயிட்டு இருந்தது. நாங்களும் சபரிமலைக்கு போயிட்டு தான் இருந்தோம், பக்தியா தான் இருந்தோம். ஒன்னே ஒண்ணு அம்மா சொன்னாங்க, இந்த கோயில் நீங்க நடத்தணும், உங்க பணத்துல நடத்தணும், மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கவே கூடாது. அவங்க ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே, பூ கொடுக்குறாங்களா ஓகே, இதுதான் ஏன் ஞாபகம் வச்சுங்க, இதனோட கட்டளை தான். இன்று வரை அதான் செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் என்ன ஆயிப்போச்சு, இப்ப என்னன்னாங்க, தேட்டர் இங்க இருக்கு, கோயிலை நோக்கி தேட்டர் நோக்கி கோயில் இருக்கு, மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டு வருவான். இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல. இப்ப தேட்டர் இல்ல, உங்களுக்கே தெரியும் கோயில் இல்ல. இப்ப என்ன ஆயிப்போச்சு, அங்க போக முடியல, இது பேக் சைட்ல இருக்கு. ஸோ அந்த காலகட்டம் வந்தாச்சு, இன்னொரு கோவில் கட்டணும், இதை இதே புதுப்பிக்கணும் அப்படின்னு போது சரி இதே புதுப்பிச்சிருவோமே அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஒரு தந்திரி, இந்த தந்திரி வந்தார். வந்துட்டு வேணாம் சார், நீங்க ரோடு பக்கமா வைங்க, ஆகம விதிப்படி இது சரியா வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தாரு. கொடுத்து அவருடைய இது பேர்ல, வழிகாட்டுதல் பேர்ல இந்த கோயிலை கட்டி இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்றேன், அப்ப கட்டினதும் எங்க பணத்துல, இப்போ கட்டினதும் எங்க பணத்துல, இனி நடத்த போவது நாங்க தான். இது என்னன்னா, இது ஒரு மேஜிக் என்னன்னா, இதை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியாது இப்படி பெருசா பண்ண போறோம், பிளானே பண்ணல, சாதாரணமா ஆரம்பிச்சோங்க. பாலாலயம்னா அந்த விக்கிரகத்தை எடுத்து பின்னாடி வைக்கிறது. மேஜிக் மாதிரி ஒவ்வொன்றா வந்தது. ஐயப்பன் கொண்டு வந்தார், ஒவ்வொருத்தரையா கொண்டு வந்தார். கல்லுக்கு ஒரு ஆளை பார்த்தா ஒருத்தர் வந்துட்டான், இதுக்கு ஒரு ஆளை பார்த்தா வந்துட்டான். நாங்க ஒண்ணுமே செய்யல. ஒரு 10 இடத்துல தோணும், அவனா இங்க வந்து சார் கோயில்ல இருக்கேன் சார். எங்களுக்கு அதிசயமா போச்சு. நான் அவரை கேட்டேன், அதுதான்ன்றாரு. அவர் நீங்க ரூம்ல வச்சிட்டீங்க, அவர் வருத்தத்துல தான் இருப்பாரு, எப்படியாவது வெளியே வர அவரை தான் பார்ப்பாரு. இப்போ வந்துட்டாரு வெளியே, இப்போ நல்லபடியா நடத்திருக்கீங்க, நல்லா இருக்கு, அமோகமா இருக்கீங்க அப்படின்னாரு. இதுதான் என்னுடைய பின்புல சரித்திரம். எப்போதுமே நாங்க பக்தியா இருப்போம். ஆனா இது சொன்ன மாதிரி அப்பா எதுலையுமே தலையிட மாட்டார். ஒரு பாட்டில் வருவாரு, என்ன கோயில் நடக்குதா, ஓகே நல்லபடியா பண்ணுங்க, இப்படிதான் செஞ்சுட்டு இருப்பாரு. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் வரலாற்றுல பாகவதர்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரு வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் 2 தடவை கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது அப்பாவோட ஒரு பேரு. இது எப்படி அமைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல. அது முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மதர்ஸ் டே, அது இன்னொரு சிறப்பாயிடுச்சு. இவ்வளவுதான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது.
வணக்கம், என்னுடைய பேர் கலைவாணன். நான் எஸ்எஸ்ஆர் உடைய மூணாவது மகன். நாங்க அஞ்சு பேர். மூத்தவர் வந்து இளங்கோவன், இரண்டாவது ராஜேந்திரகுமார், இவர் வந்து முன்னாள் எம்பியா இருந்தார். நான் கலைவாணன். எனக்கு அப்புறம் சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, பாக்யலட்சுமின்னு சொல்லி. கடைசி இவர் செல்வராஜ் இப்ப பேசினவர். நாங்கள் 5 பேரும் அவங்களுடைய வாரிசு. நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போன வருஷம் ஆரம்பிச்சு இப்போ இந்த மாசத்துல அருமையான நாள்னு சொல்லி இன்னைக்கு கும்பாபிஷேகத்தை பண்றோம். இந்த நாள் வந்து அவர் குறிச்சு கொடுத்த நாளுங்கிறதுனால, நல்ல அருமையான நாளுங்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றோம். எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை சிறப்பிச்சு மேலும் மேலும் இதுக்கு பெருசா கொண்டு வரணுன்றது எங்களுடைய ஆசை. உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம். நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி நாங்க வந்து எஸ்எஸ்ஆர் உடைய
செட் பண்ணணும்.
நாங்க வந்து எஸ்எஸ்ஆர் பங்கஜம்மாளுடைய வாரிசுகள்.
அப்புறம் ஈவினிங் 4 to
எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் இவங்க வந்து இளங்கோவன், இவர் வந்து IT company ஒன்று நடத்திட்டு இருக்காரு பெருசா.
8.
இவர் வந்து பங்கஜ் குமார்னு சொல்லி சின்ன திரையில ஒரு நட்சத்திரமா இருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து அடுத்த ஜென்ரேஷன் இப்போ சித்தப்பா பேசுன மாதிரி வந்துட்டு இந்த கோயிலை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து புதுப்பிச்சு இந்த கும்பாபிஷேகம் வந்து இன்னைக்கு 12:30 மணிக்கு நடக்குது. இதுக்கப்புறம் வந்து இந்த கோயில் வந்து ஃபுல் டைம் ஃபங்க்ஷனிங்காக தான் இருக்கும். காலையில 6:30 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மாலை 4 மணில இருந்து 8 மணி வரைக்கும் கோயில் திறந்தா இருக்கும். அருணாச்சலம் ரோட்ல பிரசாத் ஸ்டுடியோ பக்கத்துல நம்ம பங்கஜம் தியேட்டர் இருந்த அதே வளாகத்துலதான் வந்து இந்த ஐயப்பன் கோயில் வந்து. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
சபரிமலையை பின்பற்றி தான் இந்த கோயிலை அவர் தந்திரி அதுதான் சொல்லியிருக்காரு. அங்க என்ன அவங்க என்ன பட்டியல் போட்டு பண்றாங்களோ அதே மாதிரி நாங்க பண்றோம். காலையில 6 மணிக்கு ஆரம்பிச்சா நைட் வரைக்கும் எல்லா விதமான முறையான பூஜைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். திருச்சூர்ல இருந்து ஒரு தந்திரி தான் வந்து ஒரு குரூப் தான் பண்றாங்க. அது பப்ளிக் எப்பயுமே ஓப்பன் தான். விசேஷ நாட்கள்ல எல்லா வித அது வழக்கமான விசேஷங்கள் ஐயப்பனுக்குரியது. இதுல முருகர் சன்னதியும் இருக்கு, விநாயகர் சன்னதியும் இருக்கு. ஸோ எல்லாம் சாதாரண நம்ம கோயில் மாதிரி தான் நடக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
பொதுமக்கள் வந்து கோயிலுக்குள்ள சாமி கும்பிடுற விதிமுறைகள் இருக்கா? இல்ல அர்ச்சனை சீட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்ல, அர்ச்சனை சீட்டுங்கிறது நாங்க வந்து டொனேஷன் வாங்குறது இல்ல. வர்றவங்க வந்து பொருளா கொண்டு வர்றதுக்கு, அதாவது ஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடாது. பொருள் வந்து இந்த மாதிரி பூ வாங்கலாம், இது பண்ணலாம், அர்ச்சனை பண்றதுக்கு இது பண்ணலாம், தந்திரிட்டா வந்து சொல்லி அவங்க பண்ணிக்கலாம். அவங்க பூ பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி அதுக்கு ஏற்பாடுகள்லாம்
மார்கழிலாம் இல்லைங்க. அப்ப வந்து அப்பதான் இது ஐயப்பனுடைய விசேஷமான 2 மாதம்.
சீசன்
அதுல இந்த ஏரியாலேயும் இருந்து மற்ற ஏரியாக்கள்ல இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் காலையில 4:30 மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி வரைக்கும் இருமுடி கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தா இந்த ஏரியால ஒரு பெரிய பிரசித்தமான கோவில். பல பேர் 40-50 வருஷமா நாங்களே கிட்டத்தட்ட 25 வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கோம்.
ஒரு 10 பஸ் கிளம்பும் இங்கிருந்து ஒரு 2000 பேர் 3000 பேர் கட்டு கட்டுவாங்க. வருஷம் வருஷம் அது நடக்கும். நவம்பர் சீசன்ல ஆரம்பிச்சதுன்னா கூட்டம் உள்ளே நம்ம நிக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம்.
அந்த காலத்துல வந்து நம்பியார்லாம் வருவாரு. நம்பியார் வந்து அவர் தான் இந்த சாமி குருசாமி எல்லாத்துக்குமே. இப்போ அங்க வந்து அவர் முடி மாலை போட்ட உடனே கண்டிப்பா நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போவாரு. அவரு கூடயே அந்த அந்த காலத்து நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவங்க எல்லாருமே நம்ம கோயிலுக்கு விசிட் பண்ணாம சபரிமலைக்கு போக மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு காலகட்டத்துல இப்போ உள்ளவங்க எல்லாம் வர்றாங்க. இப்போ லேட்டஸ்டா உள்ளவங்க எல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க.
சென்னையிலயும் வந்து பாத்தீங்கன்னா 2 சபரிமலை கோயில் இருக்கு.
என்னங்க
சென்னையிலுமே வந்து பாத்தீங்கன்னா 2 சபரிமலை கோவில் இருக்கு. ஸோ அங்க மாலை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தனியா டோக்கன் சார்ஜ் பண்றாங்க.
இருக்கு பண்றாங்க.
இங்க நம்ம கோவில்ல எப்படி பண்றாங்க?
நம்ம கோயில் அப்படி சார்ஜ் எல்லாம் பண்றது
இல்ல பண்ணல, கட்டுக்கும் அந்த இதுக்கு மட்டும் அவங்க பே பண்ணுவாங்க. அதனால
இல்ல. அதே இந்த குருசாமி இருக்காங்கல்ல, குருசாமிக்கு ஒரு தட்சணைன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து அவங்க விரும்பினாலும் அந்த பக்தர்கள் கொடுத்துட்டு அவங்க அந்த 40 நாளா அந்த குருசாமி ஏத்துக்குவாங்க. ஏத்துக்கிட்டு அவங்க கூடயே கோயிலுக்கு போவாங்க.
நெய் தேங்காய் அது எதுக்கு உண்டான அந்த பேசிக் இது அவங்களுக்கு கொடுத்தாலும் தெரியணும், அவருக்கு உண்டான தட்சணை அது மட்டும் கொடுப்பாங்க. அவங்க முதல்ல புக் பண்ணிடுவாங்க. இப்போ 50 பேர் வராங்கன்னா 50 பேரை புக் பண்ணிட்டு இவ்வளவு அமௌண்ட் கட்டிட்டு அவங்க வந்து கட்டு கட்டிட்டு போயிடுவாங்க. சில நேரம் பஸ்ஸு வேனு அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். சீசன் டயத்துல நல்ல கூட்டம் இருக்கும். மற்ற நேரங்கள்ல நார்மல் கோயிலாக தான் நடக்கும்.
சார், இப்ப ஐயப்பன் கோயில்னா 18 படி சொல்லுவாங்க, நம்ம கோயில்ல அப்படி இருக்கா சார்?
சார், இப்போ
இல்ல 18 படி வைக்கக்கூடாதுன்னு தெரியும்.
ஆ,
18 படி வைக்கிறதே தப்பு அப்படிங்கிறது. அதாவது முறைப்படி தான் வைக்கணும்.
எதனால சார் அது?
இவங்க அட்டை இல்லாதது செஞ்சு சாதாரண சின்ன கோயில்ல வைப்பாங்க. இது வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பண்ற கோயில்ன்றதுனால 18 படிங்கிறது அந்த முறைப்படி நம்ம வச்சாதான் 18 சக்திகள், 18 படிங்கிறது இல்லை, 18 சக்திகளும் அதில் அடங்கியிருக்கு. நம்ம ஒவ்வொரு காலில் வைக்கும் போதும் அந்த சக்தியை நம்ம ஆகர்ஷிக்கிறோம். இதுல வந்து அப்படி பண்ண முடியாது. அதனால நீங்க அது அப்படி பண்றது தப்பு அப்படின்ட்டாரு. அது வேணாம், ஐயப்பன் மட்டும் இருந்தா போதும் அப்படின்ட்டார்.
சரி.
சார்.
சார், பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கோவில்னாலே ரொம்ப நிறைய கூட்டங்கள், நிறைய பக்தர்கள் வருவாங்க.
ஆமா
ஸோ சீசன் டைம்ல இன்னும் அதிகமாவே வருவாங்க. பார்க்கிங் எப்படி சார் நீங்க பிளான் பண்ண போறீங்க? ஏன்னா மெயின் ஜங்ஷன்ல தான் கோவிலே இருக்கு.
ஆமா,
ஸோ இந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு, எப்படி ஹேண்டில்?
பார்க்கிங் வந்து இப்ப இந்த சுத்தி இருக்கிற காம்ப்ளெக்ஸ்லாம் எங்களுக்கு தான்.
ம்
அது பக்கத்துல வந்து இப்ப அந்த சைடு வந்து ஒரு காலி கிரவுண்ட் இருக்கு. இது வரைக்கும் வந்து எதிர்கால விஜய் அவர் சோபா கல்யாண மண்டபம் இருந்தது.
ம்.
இப்ப அதை எடுத்துட்டாங்க. இவ்வளவு நாள் எப்படி இருந்ததுன்னா பார்க்கிங்னு அவங்க அலோவ் பண்ணுவாங்க. உள்ள
அது மட்டும் இல்லாம SSR பவிலியன் ரோடு ஃப்ரீயா இருக்கும்.
ரோடு இருக்கு, அந்த ரோட்ல நிறுத்திக்குவாங்க ஓரளவுக்கு.
அதாவது வர்றவங்க கொஞ்சம் அதை அனுசரிச்சு தான் கார் இல்லாம ஏதாவது ஓலால வர்றது அந்த மாதிரி தான் வருவாங்க. ஏன்னா சரௌண்டிங் இங்க இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி வராங்க, வெளியிருந்து வர்றவங்க கொஞ்சம் கம்மி தான்.
இப்போ கோயில் கட்டும் போதும் சரி, புதுப்பிக்கும் போதும் சரி, நீங்க வந்து எந்த யார்கிட்டயும் எந்த காசும் வாங்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஆனா இப்போ பெரிய யார் கண்ணிலாவது படும்போது இந்த கோயில்ல இருந்து ஏதாவது நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னா அவங்க வந்து ஏதாவது தர ஆசைப்படுவாங்க இல்லையா? அது அப்படி இருந்துச்சுன்னா
தர ஆசைப்பட்டாங்கன்னா அதுதான் ஸ்ட்ரக்சரா பண்ண முடியாது. இப்ப அவங்க இதை நான் ஒரு கோயில் கட்டி தரேன், இந்த பக்கம் ஒரு பிள்ளையாருக்கு ஒரு மண்டபம் கட்டுறேன், அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ எல்லாம் பண்ணிட்டோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது பூவா வாங்கி கொடுப்பாங்க, இல்ல ஏதாவது ஏதாவது அதாவது அது மேல அலங்கார இது ஏதாவது பண்ணுவாங்க, இல்ல வேற ஏதாவது படிக்க ஏதாவது பண்ணுவாங்க, அந்த மாதிரி பிளேட்ல பண்ணலாம், அந்த மாதிரி செய்வாங்க. இல்லைன்னா இப்ப பூஜை ஏத்துக்குவாங்க. ஒரு 10 நாள் பூஜை நான் ஏத்துக்கிறேன், ஒரு வாரம் பூஜை ஏத்துக்கிறேன், விசேஷமா பண்றேன் அப்படின்னு அதை ஏத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒத்துக்குவோம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
சார், இப்போ கோயில்ல உண்டியல் இருக்கா இல்லையா சார்?
உண்டியல் கிடையாது, உண்டியல் கிடையாது.
காணிக்கை போடுவாங்க, பூஜை பண்றாங்கல்ல, அவங்க விருப்பப்பட்டு காணிக்கை போட்டா அவங்க வாங்கிக்கிறாங்க. தவிர மக்கள்கிட்ட உண்டியல்ல போட்டு அதை எடுக்கிறது இல்லை.
சரி.
எல்லோருக்கும் வணக்கம். எஸ்எஸ்ஆர் பங்கஜம் ஐயப்பன் கோவில் அவங்களுடைய இந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமிலி. சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அவங்க ஃபேமிலி ரொம்ப முக்கியமான ஃபேமிலி தான். எனக்கு என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா, நான் முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சென்னையில் வாங்கினது இங்கே எஸ்எஸ்ஆர் பங்கஜம் என்க்ளேவ்ல தான் வாங்கினேன். ஸோ அப்போலேருந்து என்னுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இந்த இங்கே வாங்கினது 2004 வாங்கினேன். அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட்டு நான் சென்னையில் நான் சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடுங்கிறப்போ அந்த பெருமை எனக்கு வந்து இந்த வீட்டில் தான் ஆரம்பிச்சுது. ஸோ இந்த கோவில் வந்து அப்படி எனக்கு கனெக்ட். எனக்கு எல்லா விசேஷம் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நான் வீட்டிலேருந்து வெளியில் வந்ததுமே இந்த ஐயப்பன் கோவில் தான் தரிசனம் பண்ணுவேன். ஸோ எனக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். இப்போ சமீப காலமாக வர முடியல. ஆனால் கும்பாபிஷேகம் ஆகி கோவில் வந்து இப்போ புது பொலிவோட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி அடிக்கடி வரணும் அப்படின்னு என் மைண்டில் இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணுங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் சாய்ஸ். ஸோ என்னுடைய கனெக்ஷன் இந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க 4 பிரதர்ஸ் சேர்ந்து சிஸ்டர்ஸ் சேர்ந்து இப்போ இதை வந்து இன்னும் அழகா புது பொலிவுடன் முதல்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தான் சொல்றேனே, 2004 5 அந்த டைம்ல இருந்து. ஸோ என்னுடைய அந்த ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே நான் இங்கே இந்த சுற்றுச்சூழல்ல தான் இருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில என்னால் கலந்துக்க முடிஞ்சது. உங்க எல்லார்கிட்டயும் பேச முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
மேடம், இப்ப டிஓபின்றீங்க, இப்ப நீங்க வந்து சென்னையில வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனா டைம்ல வந்து கோயில சாத்தி இருந்தாங்க, அது எப்படி இருந்திருக்கும்?
ஆமா,
நிறைய பேரோட மனநிலைமை கோயில் எல்லா இடமும் சாத்தி இருந்தது. ஆனா மேக்சிமம் நிம்மதி வந்து இடம் ஒரே கோயில் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து ஆமா ஆமா, உண்மைதான். மனசார நம்ம வந்து வீட்ல பண்ற பூஜையும் நம்ம குடும்பத்தோட இருக்கிற டைமையும் வந்து நான் அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொரோனா டைம்ல என்னதான் டிப்ரெஷன் இருந்தாலும் ஒரே ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த விஷயம் என்னன்னா குடும்பத்தோட இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கங்க மாட்டிக்கிட்டவங்களுடைய நிலைமை அதை யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை நான் கடவுளா நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வீட்டிலேயே நான் ஒரு கோவில், எனக்கு விருப்பமான கடவுளை நம்ம விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பிரதிஷ்டை பண்ணி நம்ம பூஜை ரூம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எப்போ கோவில்லாம் மறுபடியும் திறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ கோவிலை வேற ஒரு இதே கோவிலை நான் எப்படி பார்த்துருக்கேன், இப்போ எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பையனோட வந்தது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
மேடம், சீரியல் ஆர்டிஸ்ட் சினிமாவுக்கு போறாங்க, சினிமா ஆர்டிஸ்ட் சீரியலுக்கு வராங்க, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா நீங்க சினிமால இருந்தா சீரியல் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா
உங்க இப்ப விஜய் டிவில இருந்து கூட நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு போயிட்டாங்க, கவினும் வந்து சினிமாவுக்கு போயிட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா வராங்க.
ஆமா. ம்.
எப்படி பாக்குறீங்க?
இது ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் அவங்களுடைய வெற்றி தான் அது. இதுல சினிமா சீரியல் அப்படின்னு வேறுபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல திறமையாளர்கள் எந்த துறையில இருந்தாலுமே அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க. ஸோ இதுல நான் வந்து சீரியல் இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி நான் பார்க்கல. அது இப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு சுத்தமா இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஒரு காலகட்டத்தில் இருந்தது, சீரியல்ல நடிக்கிறவங்க சினிமால இருக்கக்கூடாது, சினிமால இருக்கிறவங்க சீரியலுக்கு வரமாட்டாங்க, இப்படி எல்லாம் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் சினிமா, அதாவது நம்ம பார்க்குற ஸ்மால் ஸ்க்ரீன்ல தானே வெப் சீரிஸ் எல்லாம் இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் சீரியல் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வெப் சீரிஸ் பார்க்குறோம். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இப்போ வந்திருக்கு. திறமை இருந்தா நம்ம முயற்சி பண்ணா போக வேண்டிய ஹைட்டுக்கு கண்டிப்பா போகலாம்.
Okay, thank you.
Thank you.